முழு பூசணிக்காவ சோத்துல மறைக்கிற கதையால இருக்கு. இவன் வேலை வெட்டிக்கு போகாம ஊரை ஏமாத்திட்டு திரியிறானோ? இன்னைக்கே போய் உண்டு இல்லைன்னு பண்ணி போடுறேன் பாரு. அக்கா, அதெல்லாம் ஒண்ணும் வேணாம்க்கா, செத்து சும்மா இருங்க. ஏண்டி, அதான் அந்த சேகர் பையன் எல்லா உண்மையும் சொல்லிட்டான்ல, இதுக்கப்புறமா எதுக்கு நம்ம பொறுமையா இருக்கணும்? ஏக்கா, கையும் களவுமா பிடிக்கிற வரைக்கும் நம்ம கொஞ்சம் பொறுமையா தான் இருக்கணும். நாளைக்கு இருக்கு அவனுக்கு கச்சேரி. இன்னைக்கு வீட்டுக்கு வந்திருப்பான். இன்னைக்கு போன கேட்டோம்னு வைங்களேன், இல்லைன்னு சொல்லிடுவான். நாளைக்கு அதுக்கும் ஏதாவது பித்தலாட்டம் பண்ணி அவன் தப்பிச்சிருவான். இதெல்லாம் சரி வராது. நாளைக்கு அவனை பார்க்கில் வச்சு கையும் களவுமா பிடிக்கணும்னு சொல்லிட்டேன். அதுவும் சரிதாண்டி. இந்த திருட்டு பயலுக்காக தானே அந்த அத்தை உங்களை இன்னைக்கு வீட்டை விட்டு வெளில துரத்துச்சு. எல்லாத்துக்கும் நாளையோட ஒரு முடிவு கட்டுறேன். ஏண்டி உள்ள வாடி, மீன் குழம்பு வச்சிருக்கேன், ஒரு எட்டு ஒரு வாய் சாப்பிட்டுட்டு போடி. இல்லக்கா இருக்கட்டும், இன்னொரு நாள் வரேன். ஒரு பாவமும் அறியாத பிள்ளைங்க நீங்க. ஆனா உங்களுக்கு ஒரு வாய் சோறு போட முடியல. யாரோ பண்ண தப்புக்கு நீங்க எப்படி வீட்டை விட்டு வெளியே தள்ளி நிக்கிறீங்க? ச்சே, இதெல்லாம் எங்க போய் சொல்றது? இதுக்கெல்லாம் என்னைக்கு முடிவு வருமோ? ஒன்றும் கவலைப்படாதீங்கக்கா, எல்லாத்துக்கும் கூடிய சீக்கிரமே முடிவு வரும். ஆண்டவன் நம்ம பக்கம் இருக்கான். இல்லைன்னா சேகர் விஷ் மூலியமா இந்த விஷயம் நம்ம காதுக்கு ஏன் படணும்? விடுங்க, நாளைக்கு எல்லாத்தையும் பார்த்துக்குவோம்.
அட, அக்காளும் தங்கச்சியும் இங்க என்ன மாநாடு போட்டுட்டு இருக்கீங்க?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை மாமா.
சரி சரி, என்னமோ ரெண்டு பேரும் ஒத்துமையா இருந்து சரிதான். நல்லா இருக்கியாப்பா? காலைய நல்லா இருக்கானா?
எல்லாம் நல்லா இருக்கும் மாமா.
என்ன ஆச்சு மல்லிகா, ஏன் முகம் ஒரே வாட்டமா இருக்கு?
ஏங்க, அது ஒன்றும் இல்லை மாமா. அக்கா வெயிலில் வந்தாங்களா, அதான் உடம்பு கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்கு, தலையெல்லாம் கிருகிருங்குதுன்னாங்க. அதான் நானும் வீடு வரைக்கும் வந்து விட்டுட்டு போகலாம்னு வந்தேன்.
மல்லிகா, என்னடி என்ன ஆச்சு? எதுனாலும் சொல்லு, ஆஸ்பத்திரிக்கு வேணா போயிட்டு வருவோமா?
இல்லை இல்லை மாமா, அதெல்லாம் ஒன்றும் வேணாம். ஆமாம் மாமா, அம்புட்டு பெருசாலாம் ஒன்றும் இல்லை. வீட்டில் நடக்கிறதெல்லாம் பார்த்து அக்காவுக்கு மனசு கொஞ்சம் சரியில்லை, உடம்பு கொஞ்சம் டயர்டாக இருக்குன்னுச்சு. அம்புட்டு தான். கொஞ்ச நேரம் படுத்து ரெஸ்ட் எடுக்கட்டும், எல்லாம் சரியாயிடும். சரி மாமா, நீங்கள் பார்த்து கூட்டிகிட்டு போங்க, நான் வரட்டுமா?
ஏன்பா உள்ள வந்துட்டு போறது?
இல்லை மாமா, நம்ம வீடு தானே, எப்போ வேணா வந்துக்கலாம். இதில் என்ன இருக்கு? வரட்டுமா?
ஆ சரிப்பா. வீட்டுக்கே சொந்தக்கார பிள்ளைங்க, ஆனா ஏதோ ஒரு ஓட்ட உடச வீட்டில் வாடகைக்கு தங்கி இருக்குங்க. என்னத்து சொல்றது, விதிதான். யாரை குறை சொல்லி என்ன ஆகும்? மல்லிகா, நீங்கே செத்து உக்காரு, காத்தாட இருந்தா உடம்புக்கு நல்லா இருக்கும்ல. நான் போய் குடிக்க கொஞ்சம் தண்ணி எடுத்துட்டு வரேன்.
இல்லை மாமா, இருக்கட்டும், நானே உள்ள போய் மோந்து குடிச்சுக்கிறேன்.
அட நீ உக்காரு, நான் எடுத்துட்டு வரேன். ம் இரு, வந்துடுறேன்.
மாப்பிள்ள நல்லா சாப்பிடுங்க, எல்லாம் உங்களுக்கு தான்.
ஆ சரித்த சரித்த.
மாப்பிள்ள வேற ஏதாவது வேணும்னாலும் கேளுங்க.
அத்தை எல்லாம் இருக்கு, ரெண்டு முட்டை மட்டும் ஆப்பாயில் போட்டு கொடுத்தா நல்லா இருக்கும்.
அதுக்கு என்ன மாப்பிள்ள, நானே செய்கிறேன். இந்த மல்லிகா எங்க போனா? மாப்பிள்ளை வீட்டுக்கு வர நேரம் கரெக்டாக வீட்டுக்கு வருவோன்னு இருக்கிறது இல்ல. சோறு பரிமாறப்ப மாப்பிள்ளைக்கு கூட இருந்து ஒருத்தர் கவனிக்கணும், வேணுங்கிறத அடுப்பில் இருந்து ஒருத்தர் செஞ்சு தரணும். இவ பாட்டுக்கு போயிட்டா.
ம்
அட கழுதை, இங்கதான் உட்காந்துட்டு இருக்காளா? அடியே. எத்த? என்னடி ஒய்யாரமா வந்து வாசல்ல படுத்துக்கிட்டு கிடக்க? இது என்ன உங்க அப்பா வீடு நினைச்சியோ?
ஐயோ இல்லத்த, சும்மா தலை ஒரு மாதிரி இருந்துச்சு, படபடன்னு ஆச்சு, அதான்.
ஆகும் ஆகும், சும்மா தின்னுட்டு தின்னுட்டு உருண்டுக்கிட்டு கிடந்தா அப்படிதான் இருக்கும். நாலு வேலை வெட்டி இழுத்து போட்டு செஞ்சா தலைவலி எதுவும் வராது. சும்மாவே சுத்தி சுத்தி வந்து ஊர்க்கத்தை பேசினா அப்படி தாண்டி இருக்கும்.
எத்த இல்லத்த.
என்ன இல்லத்த நொல்லத்தேனுக்கிட்டு? மதியம் உன் கூட்டாளியை ஒரு வார்த்தை சொன்னேனோனே என்ன எடுத்தெறிஞ்சு பேசிக்கிட்டு நீ பாட்டுக்கு அவளுக்கு பின்னாடி போயிட்ட. மாமியாக்காரிக்கு சோறு போடணும், நாத்தனாக்காரிக்கு சோறு போடணுங்கிற எந்த எண்ணமும் கிடையாது. நல்லா சுற்றி திரிஞ்சிட்டு சாயங்காலம் வந்து சொகுசாக படுத்துக்கிட்டு கிடக்க. எல்லாம் துளிர்விட்டு போயிருச்சு, வேற ஒன்றும் இல்லை. மாப்பிள்ளை வர நேரமாச்சே, நம்ம பாட்டுக்கு போய் வேலையை பார்ப்போம். மருமகன் வந்திருக்காரு வீட்டுக்கு, அவருக்கு நாளும் செஞ்சு வைப்போங்கிற எண்ணம் இருக்கா? என் மவளும் மருமகனும் இங்கே இருக்கிறதே உனக்கு பிடிக்கல, அதனால தான் அவங்களுக்கு சோறு போடாம கூட வெளியே போயிட்டு இருக்க. எனக்கு இதெல்லாம் தெரியாதுன்னு நினச்சியா? போ போய் மாப்பிள்ளை சாப்பாடுக்கு உட்காந்துருக்காரு, ரெண்டு ஆஃப் பாயில் கேட்டாரு, முட்டை ரெண்டு வாங்கி வச்சிருக்கேன், நாலு முட்டையை உடச்சி ஊற்றி அவருக்கு ஆஃப் பாயில் போட்டு கொடு.
எத்த உங்களுக்கு என்ன வேணாலும் சொல்லுங்க, நான் செஞ்சு தரேன். ஆனா உங்க மருமகனுக்கெல்லாம் செய்ய முடியாது.
என்னடி சொன்ன? ஒன்ன
எம்மா என்னம்மா பண்றீங்க?
வந்துட்டியா? நல்ல வேலை வந்த. உன் பொண்டாட்டியை ரெண்டு போடு போடு. நான் அம்புட்டு தூரம் சொல்றேன், மாப்பிள்ளைக்கு போய் ரெண்டு ஆம்லேட் போட்டு கொடுடின்னு முடியாதுன்னு என்கிட்டயே சொல்றாயா? என்னன்னு கேட்டு ரெண்டு போடு போடு சொல்றேன்.
இல்லைங்க.
என்னடி இல்லைங்க நொல்லங்கன்னு? உன் நடிப்பை பார்த்து என் பையன் ஒன்றும் ஏமாந்துட மாட்டான்.
ஏங்க நான் சொல்றது ஒரு வார்த்தை கேளுங்க.
நீ ஒன்னும் பேசாத மல்லிகா.
நல்லா கேளியா, அவளை என்ன ஏதுன்னு நல்லா கேளு. இதுக்கு மேல என்ன கேட்காம வெளில போனா என்னை எதிர்த்து பேசினா இந்த அடிதான் ஞாபகத்துக்கு வரணும்.
நீ ஒன்னும் பேசாத, இந்த காஃபியை மட்டும் குடி.
ஏங்க
குடிச்சு குடி.
பெரியவனே, என்ன இதெல்லாம்?
எம்மா என்ன இதெல்லாம்?
என்னையா?
எதுக்கு மல்லிகாவுக்கு தேவையில்லாத வேலை சொல்றீங்க? அவளே பாவம் உடம்பு முடியல கிறுக்கிறுன்னு இருக்குன்னு உட்காந்துருந்தா. அவளுக்கு காஃபி போட்டுட்டு வரல, நான் உள்ள போனா அவளை போய் அதை பண்ணு இதை பண்ணுன்னு இருக்கீங்க.
என்னையா நீ அவளுக்கு சப்போர்ட் பண்ணி அம்மா திட்டிட்டு இருக்க? ஓ, உன்னை ஏத்தி விடுறதே அவதானே.
ஏம்மா யாரும் எதுவும் எனக்கு சொல்லி தரல, சொல்லி தரணும்னு அவசியமும் இல்லை. நான் ஒன்றும் குழந்தை கிடையாது. எனக்கும் நல்லது கெட்டது எது சரி எது தப்புன்னு எல்லாம் தெரியும். அவ செய்ய மாட்டேன்னு சொல்லலை, இன்னைக்கு ஏதோ முடியல முடியாதுன்னு சொல்லியிருக்கா. இம்புட்டு நாள் அவ தானே செஞ்சா. ஒரு நாள் அவளுக்கு உடம்பு சரியில்லைன்னா உங்களால பாத்துக்க முடியாதோ? அதுவும் அவளுக்கு அவ ஒன்றும் செய்ய சொல்ல, நீங்க ஒன்றும் செய்ய சொல்லாம இருந்தா போதும்னு தான் சொல்றோம்.
என்னடி என் பையனையே எனக்கு எதிராக தூண்டி விட்டு பேச விட்டு வேடிக்கை பார்க்கறியோ?
ஐயோ அத்தை, நான் ஒண்ணுமே சொல்லல அத்தை.
ஏம்மா நான் உங்ககிட்ட பேசிட்டு இருக்கேம்மா, நீங்க எதுக்கு தேவையில்லாம அவகிட்ட போறீங்க? அவளுக்கும் இதுக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது. நானும் இங்க நடக்கிற எல்லாத்தையும் வந்ததுல இருந்து வேடிக்கை பார்த்துக்கிட்டு தானே இருக்கேன்.
என்ன வெளியே ஏதோ சத்தமா கேக்குது? யோ என்னையா வெளியே ஒரே சத்தமா இருக்கு?
அட நிம்மி, அதை பத்தி நமக்கு என்ன? இங்க பாரு, மீன் குழம்பு மீனும் சும்மா அட்டகாசமா இருக்கு. வா ரெண்டு பேரும் சேர்ந்து நொறுக்குவோம்.
என்ன ஜென்மமோ நீ எல்லாம் தின்னு. அம்மா குரல் வேற கேக்குது.
ஓஹோ, எல்லாம் எனக்கு புரிஞ்சு போச்சியா? உன்னை பெத்து வளர்த்து இம்புட்டு பெரிய ஆளாக்கி வச்சிருக்க நான் உனக்கு முக்கியம் இல்லை. நேத்து வந்த இவ உனக்கு முக்கியம், அப்படிதானே?
ஏம்மா, நீ முக்கியம் நான் முக்கியங்கிறது இங்க பேச்சு இல்லை, இது சரிங்கிறதா முக்கியம். அவளுக்கு ஏதோ உடம்பு முடியல, ஏன் இன்னைக்கு ஒரு நாளைக்கு மாப்பிள்ளைக்கு நிம்மி செய்யக்கூடாதா?
என்னண்ணே எங்கேயோ போற மாதிரியாத்த என் மேல வந்து ஏறாத்தாங்கிற கதையா தேவையில்லாம என்ன ஓன் பிரச்சனையில உள்ள எடுக்கிற?
நிம்மி, என்னமோ யாரோ ஒருத்தருக்கு சமைச்சு போட சொன்ன மாதிரில கோவப்படுற. உன் புருஷனுக்கு நீ செய்யாம வேற யார் செய்வா? எல்லாருக்கும் என் பொண்டாட்டியே செஞ்சுட்டு இருக்கணும்னா முடியுமா சொல்லு?
அடேங்கப்பா, உன் பொண்டாட்டிக்கிட்ட வேலை சொன்னது தப்புதான்ப்பா. ஏதோ ஊர்ல இல்லாத அதிசயம் இங்கே தான் நடந்த மாதிரில பேசுற. ஊர் உலகத்துல பிறந்த பிள்ளைங்க வீட்டுக்கு வந்தா அண்ணிமாருக்கு சமைச்சு போடுறது வழக்கம் தானே. என்னமோ ஊர் உலகத்துல நடக்காத நடக்க சொல்லிட்ட மாதிரி நீ என்னமோ உன் பொண்டாட்டியை சொல்லிட்டோன்னு சண்டைக்கு வர.
சண்டைக்கு வரல நிம்மி, அவளுக்கும் உடம்பு கை கால் வலின்னு இருக்கும்ல, நம்ம தானே அவளையும் பார்த்துக்கணும்.
பாத்தியாம்மா, பாத்துக்க, உன் பிள்ளை உன் பிள்ளைன்னு தாங்குவல்ல. இன்னைக்கு உன் ரெண்டாவது பிள்ளை மாதிரியே உன் மூத்த பிள்ளையும் பொண்டாட்டி தாசனா மாறி நிக்கிறாரு, பாத்துக்க.
நிம்மி, தேவையில்லாம பேசாத.
நான் தேவையானதான் பேசுறேன். எனக்கும் என் புருஷனுக்கும் வடிச்சு கொட்டுறதுல உன் பொண்டாட்டிக்கு விருப்பம் இல்லை. அதை உள்ள சொல்லி கொடுத்து நீ வெளியே வந்து பேசிட்டு இருக்க. எனக்கு ஒன்றும் தெரியாது, நீ ஒன்றும் நினைக்காத. எனக்கு எல்லாம் தெரியும், எல்லாம் புரியும்.
நிர்மலா, வார்த்தையை பார்த்து பேச சொல்லிட்டேன்.
என்னடா உன் பொண்டாட்டிக்காக கூட பிறந்த தங்கச்சியவே அடிக்க வரியா?
அம்மா, நான் எங்க அடிக்க வந்தேன்?
போதும்டா போதும். நானும் என் மகளும் அசிங்கப்பட்ட வரைக்கும் போதும். இனிமேலும் அசிங்கப்படுறதுக்கு தயாரா இல்லை. என்ன இப்ப உன் பொண்டாட்டிக்கிட்ட யாரும் எந்த வேலையும் சொல்லக்கூடாது, அப்படிதானே? சரி விடு, வயசான காலத்துல நானே எல்லாத்தையும் செஞ்சு உயிர் இருக்கிற வரைக்கும் உழைச்சு கொட்டிட்டு போறேன். இன்னைக்கு நேத்தா வேலை செய்யறேன், நான் எம்புட்டு நாளா வேலை செய்யறேன். என்னமோ எனக்கு என்னால பாத்துக்க முடியாதுன்னு நினைச்சிட்டீங்க போல. ஒரு ரெண்டு முட்டையை ஊத்தி குடுறேன்னு சொன்னதுக்கு எம்புட்டு பேச்சு. ச்சே, நானே ஊத்திக்கிறேன்.
இருக்கட்டும், பரவாயில்ல, நானே செய்றேன். இதனால ஒரு பிரச்சனை வேணாம்.
சும்மா நடிக்காதடி, போதும் முடி போதும். நான் உன்னை சொன்னாதான் உன் புருஷன் முதல்ல வந்து நின்னுறானே. எனக்கு எதுக்கு ஒம்பு? எல்லாத்தையும் பண்ணிட்டு நீ அப்பா மாதிரி மூஞ்ச வச்சுக்குவ. என்ன பார்த்தா தானே கொடுமைக்காரி மாதிரி தெரியும். எனக்கு எதுக்கு இதெல்லாம்?
மல்லிகா, நீ சும்மா இரு. நீ எதுக்கு செய்யணும்? நீ போய் ரெஸ்ட் எடு.
ஆமாண்டி அம்மா, ஆமா, நீ போய் நல்லா தூங்கி தூங்கி ரெஸ்ட் எடு. உன் ஆத்தா வீட்டுல இருந்து அதுக்கு தானே நீ வந்திருக்க. யாருக்கும் எதுவும் செய்ய வேணாம், நாங்களே எல்லாத்தையும் பாத்துக்கிறோம். வா போவோம். நம்ம வாங்கிட்டு வந்த வரோம். அப்படி நம்ம சாப்பிட்ற வரைக்கும் நம்மளே சமைச்சு நம்மளே தின்னுக்குவோம்.
இம்மா, புரிஞ்சுக்காம பேசாதீங்கம்மா.
போதும் ஏன் போதும், எல்லாம் புரிஞ்சுக்கிட்டு தான் பேசுறோம், போதும்.
என்னமோ பண்ணுங்க. ச்சே, மனுஷனுக்கு வீட்டில் நிம்மதியே இல்லை.
எப்பா மூஞ்ச மட்டும் நல்லா அப்பாவியுமே வச்சுக்கிட்டு எம்புட்டு வேலை பாக்குறவ. இந்த நடிப்பெல்லாம் நமக்கு வராதுமா ஆத்தா. எம்புட்டு வருஷம் வளர்த்த என் பிள்ளை என்னை எதிர்த்து ஒரு வார்த்தை பேசாத என் பிள்ளையே என்னை எதிர்த்து பேச வச்சுட்டீல. நல்லா இரு. இது எப்படி வழி கொண்டு வரணும்னு எனக்கு தெரியும். இப்படியே இருந்துடலான்னு கனவு காணாத. இன்னைக்கு ஏதோ என் புள்ள உனக்கு சப்போர்ட்டா பேசிட்டான், இதுதான் நடக்கும்னு கனவு கண்டுட்டு தெரியாத. யானைக்கு ஒரு காலம் வந்தா பூனைக்கு ஒரு காலம் வரும், அன்னைக்கு இருக்கும் உனக்கு. வாடி நிர்மலா, போவோம்.
நம்ம என்னமோ நினைச்சு வந்து என்னமோ நடக்குது. தேவையில்லாத பிரச்சனை. இந்த மனுஷன் இன்னைக்குன்னு பார்த்து இம்புட்டு சத்தம் போட்டுட்டு போறாரு. ஆனாலும் நமக்கு ஒண்ணுன்னோனே ஆத்தாளுக்கிட்டே சண்டைக்கு போறாரே. பரவாயில்ல, நம்ம மேல பாசம் கூட தான் இருக்கு. நமக்கு உடம்புக்கு ஒண்ணுன்னோனே எப்படி பதறி போறாரு. உடம்புக்கு ஏதாவது வந்தாதான் நம்ம மேல எம்புட்டு பாசமா இருக்காருங்கிறது நமக்கே தெரியுது.